அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Priyadharshini. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சிறுநாத்தூர். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் நாம் நூலை எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதை கவிதை மூலம் அழகாக குறிப்பிட்டுள்ளார். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி? அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள் படி அதன்படி, புறப்பொருள் படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி நீ அப்படி தெரிந்து படி, தீமை வந்திடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி? தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் நீ ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொன்னபடி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி.